துஷார் வெளியில போனப்ப நீங்க பாத்தீங்களா இல்லையா? அந்த நிகழ்வை வந்து கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. அதாவது போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கம்மா அவன் போறான், அடுத்த வாரம் நீ தான் போக போற. அதாவது ஆதிரை வெளியில போறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எஃப்ஜே அவர்கள் தான். இப்ப துஷார் போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள் தான். அவங்க பண்ணாத வேலையா நம்ம ஒன்னா ரெண்டா எயிட்டீன் பிளஸ் அவங்க பண்ணது. இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா கூச்சமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதியே சொல்றாரு, நீ உன் வாயால தான்டா கேட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவரை வந்து ஒரு பிரைஸ் பண்ணி அனுப்பிச்சு வைக்கலாம்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா தம்பி வந்து சொல்றாப்ல, மக்களே வந்து நீ என்னை அரோராவே நீங்க வந்து தப்பா நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணதெல்லாம் என்ன என்னன்னு சொல்றாங்க. பார்க்காம இருந்தோமா இல்ல வந்து எதையும் அவங்க டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு எதுவும் துஷார் எதுவும் நினைச்சுக்கிட்டாரான்னு தெரியல. துஷார் வந்து அவங்க ஃபேமிலியோட வந்து உள்ள அனுப்பிச்சு வச்சாங்க. வீட்டுக்குள்ள சேர்ப்பாங்களேனே தெரியல, அந்த ஒரு லெவல்ல தான் இருக்கு. அரோராவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ரியா போன சீசன் உள்ள வந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டே இல்லைன்ற லெவல்ல வந்து பேசியிருந்தாங்க. நான் இதை அவங்க பண்றதெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற லெவல்ல தான் அவங்களுமே பேசியிருந்தாங்க. அதாவது துஷார் வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க கமருதீன் நீங்க தான் போயிருந்திருக்கணும், அவன் போவே மாட்டான்னு நான் நினைச்சேன், அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கதறி வந்து அழுதுருக்காங்க. அப்புறம் ஒரு டிராமாலாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்க தூக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமேட்டாச்சும் அரோரா வந்து வெளியில அனுப்பு விஜய் சேதுபதியுமே லிட்டரலி செஞ்சுதான் விட்டாரு. இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களையும் நம்ம பேச வைப்போம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காலையில என்ன சாப்பிட்டீங்க, பொங்கலா அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசமா வச்சு செய் செய்ன்னு செஞ்சாப்ப அப்படி இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா அரோராக்கு வந்து இன்னுமே புத்தி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அடுத்த வாரம் நாமினேஷன்ல கண்டிப்பா அரோரா வருவாங்க. பல வாரங்களா அவங்க காப்பாற்றப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கலை இருக்கப்பே டபுள் எவிக்ஷன் ஆக வேண்டியது, கலை அந்த அரோரா ஆக வேண்டியது, அரோரா வந்து காப்பாத்துனாங்க. இந்த வாரம் நாமினேஷன்ல சிக்கியிருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு சீசனும் வந்து ஜோடி பறவைகளா வந்து அவங்க வந்து எவிக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த அக்ஷரா இன்னொருத்தவங்க யாருன்னு தெரியல, சரியா எனக்கு மறந்துருச்சு. அவர் அந்த ஒரு படத்துலலாம் கூட நடிச்சிருப்பாரு, அவங்க எவிக்ட் ஆனாங்க. அதே மாதிரி ஜோடி பறவைகளா வந்து எவிக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அது இன்னுமே சூப்பராகவே இருந்திருக்கும். ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் போயிருந்திருப்பாங்க. இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா துஷார் அவர்கள் போயிருப்பாங்க. எதுக்குமே அவ்வளவு ஃபீல் பண்றேன், அடுத்த வாரம் நீனும் போயிட்டு ரெண்டு பேரும் வெளியில உட்காந்து ஃபீல் பண்ணுங்க, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றது நம்மளுக்கு சொல்ல தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் துஷார் வெளியில போறதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.